அனைவருக்கும் வணக்கம். இலங்கை பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆளுங்கட்சி அமைச்சர் ஒருவர் மேற்கொண்ட ஊழல் மோசடி சம்பந்தமான கருத்தொன்றை கூறி அந்த ஆளுங்கட்சி அமைச்சரையே உரித்து தூக்கியிருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களை நாங்கள் பின்னர் பார்ப்போம். 2026ஆம் ஆண்டு கல்வி மறுசீரமைப்பை ஆரம்பிக்க நடவடிக்கை பிரதமர் தெரிவிப்பு. வவுனியா கத்தார் சின்ன குளத்தில் இரத்த கரைகளுடன் குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. வெள்ளவத்தையில் துயரம், 5 மாடி கட்டடத்திலிருந்து தவறி விழுந்த ஒருவர் பலி. ரணிலுக்கு எதிரான மனுக்களை விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. எனவே இந்த விடயங்கள் சம்பந்தமான விரிவான காணொலியை நாங்கள் பார்க்க போகின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான விளக்கங்களுக்கு செல்வோம். வவுனியா கத்தார் சின்ன குளத்தில் இரத்த கரைகளுடன் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். வவுனியா கத்தார் சின்ன குளத்தில் உள்ள வீடொன்றிலிருந்து இரத்த கரைகளுடன் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக போலீசாரால் கடந்த புதன்கிழமை மீட்கப்பட்டிருக்கின்றார். வீடொன்றில் இளைஞர் ஒருவரின் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவல்களை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சடலத்தை மீட்டு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வவுனியா காத்தார் சின்ன குளத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சடலமாக மீட்கப்பட்டவர் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை மாலை இளைஞர் குழு ஒன்றுடன் மோதலில் ஈடுபட்டதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வருகின்றன. 2026ஆம் ஆண்டு கல்வி மறுசீரமைப்பு ஆரம்பிக்க நடவடிக்கை. நவீன உலகத்துடன் இணையக்கூடியவாறான எதிர்கால சந்ததியினை உருவாக்குவதற்காக சகல பிரிவுகளையும் உள்ளடக்கியவாறு 2026ஆம் ஆண்டு கல்வி மறுசீரமைப்பை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் தற்போது பயன்படுத்தப்படுகின்ற பாடப்புத்தகங்களுக்கு பதிலாக தற்காலத்துக்கு ஏற்றவாறு மிகவும் அபிவிருத்தியடைந்த நவீன முறைமைகளை அறிமுகப்படுத்த எதிர்பார்க்கின்றோம் என கல்வி அமைச்சர் பிரதமர் கருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ரோகிணி குமாரி விஜயரத்ன கல்வி மறுசீரமைப்பு திட்டங்கள் தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையிலே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம் வேகமாக மாற்றமடைந்து வருகின்ற இந்த உலகில் காலத்தின் போக்குகளுக்கு இசைவாக கல்வி மறுசீரமைப்பை மேற்கொள்ள வேண்டும் என்பதனை ஏற்றுக்கொள்கின்றேன். விடயதானங்கள் மறுசீரமைப்பானது இலங்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைமைகளுக்கு அமைய 8 வருடங்களுக்கு ஒருமுறை இடம்பெறுகின்றன. இதனை கருத்தில் கொண்டு தற்போதைய உலக போக்குக்கமைய அதனை செய்வது பொருத்தமானது. எவ்வாறாயினும் நாட்டின் சமூக பொருளாதார நிலவரத்தை கருத்தில் கொண்டு பௌதிக மனித வளங்களை அபிவிருத்தி செய்து கல்வி மறுசீரமைப்பை 10 வருடங்களுக்கு ஒரு தடவை செய்வது பொருத்தமானதாக இருக்கும் என்று அவதானிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று தேவையானவாறு மறுசீரமைப்பு செய்ய வேண்டுமாயின் அதனை செய்ய வேண்டிய காலப்பகுதியை தீர்மானிக்க வேண்டும். இதேவேளை தற்போது மாணவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள அதிக கல்வி சுமையை குறைக்கவும் மற்றும் சிறந்த கல்வி முறையை உருவாக்குவதற்காகவும் நவீன உலகத்துடன் இணையக்கூடியவாறு எதிர்கால சந்ததியினரை உருவாக்குவதற்காக தேவையான பின்னணிகளை ஏற்படுத்திய கூடியவாறு சகல பிரிவுகளையும் உள்ளடக்கியவாறு 2026ஆம் ஆண்டு கல்வி மறுசீரமைப்பு ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். 5 மாடி கட்டடத்திலிருந்து தவறி விழுந்தவர் பலி, வெள்ளவத்தையில் துயரம். மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வெள்ளவத்தை ராமகிருஷ்ணன் பிளேஸில் உள்ள 5 மாடி கட்டடத்திலிருந்து வீழ்ந்து உயிரிழந்துள்ளதாக வெள்ளவத்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். மேல் மாடியில் உள்ள நடபாதைக்கு அருகில் நேற்று காலை மரக்கைப்பிடியால் செய்யப்பட்ட சாதனத்தை பயன்படுத்தி ஜன்னல் அடைப்புகளை சுத்தம் செய்யும் போது அவர் கீழே விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர் மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்த 59 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான ராசையா தவராஜா என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக வெள்ளவத்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். ரணிலுக்கு எதிரான விசாரணைகளை விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலால் சட்டத்தை மீறி மதுபான உரிமங்களை வழங்கியதன் மூலம் அடிப்படை மனித உரிமை மீறல்களை மீறியதாக தீர்ப்பளிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட 2 மனுக்களை விசாரிக்க உயர்நீதிமன்றம் நேற்று முன்தினம் அனுமதி அளித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து அது நடைபெற்ற திகதி வரையிலும் அதற்கு முன்னைய ஆண்டிலும் வழங்கப்பட்ட மதுபான உரிமங்கள் தொடர்பான தகவல்களை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்குமாறு தற்போதைய கலால் பணிப்பாளர் நாயகத்துக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை அன்று ஜனாதிபதி தேர்தலில் அறிவிக்கப்பட்ட திகதிக்கு செப்டம்பர் 21 அன்று ஜனாதிபதி தேர்தல் திகதிக்கும் இடையில் பிரதிவாதிகள் சட்டத்தை மீறி புதிய மதுபான உரிமத்தை வழங்கியதாக குற்றம் சாட்டினார். அரசியல்வாதிகள், நண்பர்கள் மற்றும் ஆதரவாளர்களுக்கு மதுபான உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் சார்ந்த பண்டாரவன் 19 வயது மகனுக்கு இந்த திட்டத்தின் கீழ் மதுபான உரிமை வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அர்ச்சுனா அமைச்சர் வசந்த சமரசிங்க.
அர்ச்சுனா அமைச்சர் வசந்த சமரசிங்கவை உரித்து தொங்கவிட்டிருக்கின்றார் பாராளுமன்றத்தில். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஆளும் கட்சி அமைச்சர் வசந்த சமரசிங்கவுக்கும் இடையில் பாராளுமன்றத்தில் நேற்று பெரும் வாக்குவாதம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர் ஒருவர் உரித்து ஒன்றில் அனுராதபுரத்தில் 500 இலட்சம் பெறுமதியான வீடொன்றை வெறும் 50 லட்சத்துக்கு எழுதியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா குற்றம் சாட்டியுள்ளதுடன் இந்த கபட செயற்பாட்டை வெளிப்படுத்தியும் இருக்கின்றார். அத்தோடு குறித்த வீட்டிற்கு அமைச்சர் வசந்த சமரசிங்க தினமும் முகங்கழுவதற்கு மாத்திரமே வந்து செல்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் பாராளுமன்றத்தில் கூறியதற்காக தன் மீது தாக்குதல் நடத்தக்கூடும், ஆனால் தான் அதற்கு அஞ்ச மாட்டேன் என்றும் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். பின்னர் அர்ச்சுனாவின் கருத்தை கேட்டு கொதித்தெழுந்த அமைச்சர் வசந்த சமரசிங்க எதற்காக வைத்தியரானோம் என்று தெரியாத ஒரு மனிதர் வைத்தியராகியுள்ளார் என தெரிவித்ததோடு அதனை நாங்கள் பாராளுமன்றத்தில் நிரூபித்து காட்டியதாகவும் தெரிவித்தார்.